நண்பர்களே, ஞாபகப்படுத்தி பாருங்க, காங்கிரஸோடைய பீரியட்ல நிலைமை எப்படி இருந்துச்சுன்னு. எங்க பாம் வெடிக்கும், இங்க பயங்கரவாதிங்க குண்டு வெடிப்பாங்க, அப்பாவி மக்களை அநியாயமா கொன்னுகிட்டு இருந்தாங்க. அப்புறம் தில்லி அரசாங்கம் பாகிஸ்தானுக்கு லவ் லெட்டர் அனுப்பும். லவ் லெட்டர், அமைதிக்கான நம்பிக்கையை எதிர்பார்க்கும். அமைதிக்கான நம்பிக்கை. பாகிஸ்தானுக்கு எத்தனை லெட்டர்ஸ் போகுமோ அதை விட அதிகமா பயங்கரவாதிகளை அனுப்பும். அப்புறம் வெடிகுண்டுகள் எல்லாமே எடுத்துக்கிட்டு நாட்டுல ரத்தத்தின் ஹோலி விளையாடும். நீங்க எனக்கு ஒரு ஓட்டு கொடுத்தீங்கல்ல, அந்த ஓட்டு எனக்குள்ள எவ்வளவு சக்தியை கொடுத்துருக்குன்னா பெரிய அளவு சக்தி. நான் வந்ததும் சொல்லிட்டேன், இனாஃப் is enough, அதிகமா நடந்துருச்சு. இனி இந்த ஆட்டம்லாம் செல்லாது. இந்திய தாயை அவமதிக்கிறது இனி செல்லாது. அப்பாவி மக்களை நான் கொல்ல விட மாட்டேன். இன்னைக்கு புது இந்தியா சும்மா இருக்க போறதில்ல. இது புது பாரதம், வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அடிக்கும். Surgical strike, air strike, air strike அடி பாகிஸ்தான ஆட்டிடுச்சு. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா ஒரு மாசம் கூட இப்படி இருந்ததில்ல. இந்த ஜார்க்கண்ட், பீகார் இடங்கள்ல நாட்டுக்கு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது நம்மளுடைய வீரர்கள் எல்லையில வீர மரணம் அடையாம இருக்க மாட்டாங்க. காஷ்மீர்ல வீர மரணம் அடையாம இருக்க மாட்டாங்க. அப்புறம் நம்மளுடைய கொடிய போர்த்தி உடல் திரும்ப வராம இருந்ததில்ல. இது மாசா மாசம் நடந்துகிட்டு இருந்தது. இன்னைக்கு அது எல்லாம் முடிஞ்சிருச்சு. இது உங்களுடைய ஓட்டுனால தான் நடந்தது. இதுக்கு முன்னாடி நிலைமை எப்படி இருந்துச்சுன்னா, பயங்கரவாத தாக்குதலுக்கு அப்புறம் காங்கிரஸோடைய பயந்தாங்கோலி அரசாங்கம் உலகம் பூரா எல்லா இடத்துக்கும் போய் அழுகும். ஆனா இப்ப நிலைமை அப்படி இல்ல. பாகிஸ்தான் அந்த நேரம் கடந்துருச்சு. நாங்க இனி எங்கேயும் போய் அழுக மாட்டோம். இன்னைக்கு நிலைமை எப்படின்னா, பாகிஸ்தான் தான் உலகம் பூரா போய் இன்னைக்கு அழுதுகிட்டு இருக்கு. அது உங்க எல்லாருக்கும் தெரியும்.
காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்திக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு பாகிஸ்தானுடைய தலைவர் காங்கிரஸோடைய இளவரசர் பிஎம் ஆகணுங்கிறதுக்காக வேண்டிக்கிட்டு இருக்காரு. ஆனா வலிமையான பாரதம் இன்னைக்கு வலிமையான அரசாங்கத்தை தான் விரும்புது. இந்த காட்சியை பார்த்தா தெரியும், நம்மளுடைய பாரதம் பூரா எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, வலிமையான பாரதத்துக்கு வலிமையான அரசாங்கம்னு. வலிமையான அரசாங்கத்துக்கு மோடி அரசாங்கம். மறுபடியும் ஒரு முறை, மறுபடியும் ஒரு முறை, இன்னும் ஒரு முறை